அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் கேரளத்தில் இந்த ஆண்டு நடைபெற்று வரும் கும்பமேளாவை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். கும்பமேளான்னு சொன்னாலே நம்ம எல்லாத்துக்கும் ஞாபகம் வர்றது வட மாநிலத்தில் பிரயாக்ராஜில் திரிவேணி சங்கமத்தில் நடைபெறக்கூடிய விழா தான் ஞாபகத்துக்கு வரும். அதே மாதிரி தமிழ்நாட்டில் எடுத்துக்கிட்டோம்னா பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை கும்பகோணத்தில் மகாமகம் அப்படின்ற பேரில் அது கொண்டாடப்படுது. வட மாநிலங்களில் பிரயாக்ராஜில் மட்டும் இல்லை, நாசிக், உஜ்ஜயினி, ஹரித்வார் இந்த மாதிரி இடங்கள்லாம் கும்பமேளா நடைபெறுது. நம்ம தென் கடைக்கோடியிலிருந்து வட மாநிலத்துக்கு அவ்வளவு தொலைவு பயணம் செஞ்சு கலந்துக்க முடியாதவங்களுக்கு இந்த ஆண்டு கேரளாவில் மலப்புரத்தில் இந்த விழா நடக்குது. இருநூற்றி ஐம்பது வருஷத்துக்கு பிறகு இது கேரளா மலப்புரத்தில் இந்த விழா நடைபெறுது. இதில் நம்ம கலந்துக்கலாம். பிரயாக்ராஜில் நாற்பத்தி நாலு நாட்கள் நடக்கும் இந்த மகாமேளா. அதே மாதிரியே இந்த கேரளத்தில் நடக்கிறதும் ஜனவரி பதினெட்டு தை அமாவாசை முதல்ல ஆரம்பித்து பிப்ரவரி மூணு தை மாத பௌர்ணமி வரைக்கும் நடக்குது. கிட்டத்தட்ட இரநூத்தி ஐம்பது ஆண்டுகளுக்கு பிறகு இந்த விழா நடக்குது அப்படின்றது ஒரு முக்கியமான அம்சம். இந்தியாவில் மகாவிஷ்ணுவுக்குன்னு நூற்றி எட்டு திவ்ய தேசங்கள் இருக்குது. இந்த நூற்றி எட்டு கோயிலில் ஒன்று தான் கேரள மாநிலத்தில் மலப்புரத்தில் இருக்கிற நவமுகுந்தா கோவிலாகும். இந்த திருநாவாய நவமுகுந்தா அப்படின்றது அந்த திவ்ய தேசத்தோட பேர். இந்த கோயில் திருமங்கை ஆழ்வாரும் பெரியாழ்வாரும் பாடிய ஸ்தலம் அப்படின்றது முக்கியமானது. இந்த நவமுகுந்தான்ற கோயிலில் பண்டைய காலத்தில் ஒன்பது யோகிகள் மகாவிஷ்ணுவை நினச்சி தவம் செஞ்சாங்களாம். அதனால தான் இதுக்கு பேர் வந்து நவமுகுந்தா அப்படின்னு வந்து காலப்போக்கில் வந்து அது நாவாய் தலம் அப்படின்னு குறிப்பிட்டாங்களாம். இப்போ வந்து அது மருவி திருநாவா அல்லது திருநாவாய் அப்படின்னு சொல்லப்படுது. இது வந்து பாரத புழான்ற ஒரு ஆற்றோட கரையில் அமைஞ்சிருக்கு இந்த கோயில். அந்த பாரத புழா ஆற்றுக்கு நிலா நதி அப்படின்னு ஒரு பேர் இருக்குது. இந்த நதிக்கரையில் அமைஞ்சிருக்கிற இந்த கோயிலில் தான் பிப்ரவரி மூணாம் தேதி வரைக்கும் கும்பமேளா நடக்குது. இந்த கோயிலில் அருள் பாலிக்கக்கூடிய மகாவிஷ்ணு நவமுகுந்தன் அப்படின்ற பேரில் கிழக்கு நோக்கி தரிசனம் கொடுக்குறாரு. இதில் குறிப்பிடத்தக்க விசேஷம் என்ன அப்படின்னாக்கா, உலகத்தில் வேறு எங்கேயுமே பார்க்க முடியாத வகையில் மகாவிஷ்ணு வந்து முழங்காலுக்கு கீழே இருக்கிற பகுதிகள் பூமிக்கு அடியில் இருக்கக்கூடிய ஒரு திருக்கோலத்தில் அருள் பாலிக்கின்றார். இந்த த இங்கே இருக்கிற தாயாரோட பெயர் மலர்மங்கை நாச்சியார். இந்த கோயிலில் இருக்கிற கட்டடக்கலையில் மகாபாரதம் மற்றும் ராமாயண கதைகள்லாம் சித்தரிக்கப்பட்டிருக்குது. இங்கே திருமங்கை ஆழ்வார் வந்து இந்த ஆண்டவன் மேலே இரண்டு பாசுரங்கள் பாடியிருக்காரு. நம்மாழ்வார் பதினோரு பாசுரங்கள் பாடியிருக்கார். இந்த ஆலயத்தில் பித்ரு பூஜை செய்கிறது, முக்கியமாக அமாவாசை நாட்களில் முன்னோர்களுக்கான தர்ப்பணம் செய்கிறது ரொம்ப விசேஷம்னு சொல்கிறாங்க.
துவாபர யுகத்தில் பஞ்ச பாண்டவர்கள் மற்றும் கிருஷ்ணர் வந்து இந்த கோயிலில் பித்ரு பூஜை செஞ்சு பித்ரு தோஷத்தை போக்கிக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆன்மீக குறிப்புகள் சொல்லுது. பரதப்புழான்னு சொல்லக்கூடிய இந்த பார்த்த புழை அப்படின்ற நதியில் இவங்க நீராடி பித்திருக்களுக்கான பூஜைகளை செஞ்சுருக்காங்க. அதனால் ஒவ்வொரு வருஷமும் ஆடி அமாவாசை அன்னைக்கு ஆயிரக்கணக்கானவங்க இங்கே வந்து இந்த நதியில் நீராடி பித்ரு பூஜை செய்வாங்க. இந்த கோயில் திருச்சூர்லேருந்து ஐம்பது கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. கேரளாவின் இந்த கும்பமேளா பதினெட்டு நாட்கள் நடைபெறுகின்றது. கங்கை நதிக்கு நிகரானதாக இந்த புனித நீராடல் கருதப்படுகின்றது. இந்த நிலா நதிக்கரையில் புனித நீராடி சுப்பிரமணிய பூஜை போன்ற வழிபாடுகள் செய்யப்படுகின்றது. இந்த நதியும் நவமுகுந்தா ஆலயமும் சுமார் ஆறாயிரம் ஆண்டுகள் பழமையானது என்று வரலாற்று குறிப்புகள் தெரிவிக்கின்றது. நாடு முழுவதிலுமிருந்து பக்தர்கள் இங்கு புனித நீராடுவதற்கு குவிந்த வண்ணம் இருக்கின்றார்கள். பக்தர்களின் வசதிக்காக ரயில்வே பல சிறப்பு ரயில்களையும் இயக்குகின்றது. ஆலயத்திற்கு அருகிலுள்ள குட்டிபுரம் மற்றும் வைக்கம் ரோடு ஆகிய இடங்களுக்கு டெம்பரரி ஸ்டாப்பேஜ், அதாவது தற்காலிக நிறுத்தம் அறிவித்திருக்கின்றது. விமானம் மூலம் பயணம் செய்து வருபவர்களுக்கு அருகிலுள்ள விமான நிலையம் கோழிக்கோடு கரிப்பூர் சர்வதேச விமான நிலையமாகும். அருகில் இருக்கிற ரயில் நிலையம்னு எடுத்துக்கிட்டால் திரூர். மேலும் கேரள மாநிலத்தோட பல பகுதிகளில் இருந்தும் அனைத்து குறிப்பாக சொல்லணுன்னா அனைத்து பகுதியிலிருந்தும் திருவூருக்கு நேரடியாக பேருந்துகள் கிடைக்கும். அங்கே திருவூர்லேருந்து இந்த ந திருநாவாய் கோயிலுக்கு நேரடி பேருந்து வசதியும் இருக்குது. கும்பமேளா நடைபெறும் இந்த திருவானையா தெற்கு பகுதியோட வாரணாசி அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் ஏன்னா இங்கே வந்து சிவன், விஷ்ணு மற்றும் பிரம்மா கோயில்கள் இருக்குது. இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்தி கேரள கும்பமேளாவில் கலந்து கொண்டு புனித நீராடி பலன் பெறுவோமாக. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.